Salem Yercaud அடிவாரத்தில் உயிரியல் பூங்கா ரோட்டில் இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் பக்கத்தில் ஒரு பிரீமியமான வீட்டு மனை தான் நம்ம சேனலை ரிவ்யூ பண்ண போகிறோம். ஏற்காடு ரோட்டில் இருந்து பிரிஞ்சு கோரிமேட்டில் உயிரியல் பூங்கா ரோட்டில் நாராயணா ஸ்கூல் தாண்டி இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த ரூட்டை பொறுத்த வரைக்கும் Narayana international school, Indian public school எல்லாமே அமைஞ்சிருக்கிறது ஒரு ஹைலைட்டான விஷயமாக அமைஞ்சிருக்கு. இதுதான் உங்களுக்கு Indian public school. Indian public ஸ்கூலுக்கு ஜஸ்ட் ஒரு அறநூறு மீட்டருக்கு முன்னாடியே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. வீடியோ கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள், டீட்டெயில் எல்லாமே ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஃப்ளாட் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் இதுதான். முழுக்க முழுக்க வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டுடைய மொத்த பரப்பளவு ஆயிரத்தி இரநூறு சதுரடி, முப்பதுக்கு நாற்பதுங்கிற அளவில் வந்திருக்கு. குறைவான அளவில் வந்திருக்கிறதுனால உங்கள் பட்ஜெட்குள்ளே அழகாக வந்துடும். நல்ல ஒரு க்ரீனரியான லொக்கேஷனில் ஏற்காடுடைய கூல் கிளைமேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதுவும் இந்த ஃப்ளாட் வந்து கிழக்கு வடக்கு கார்னர் வீட்டு மனையாகவே வந்திருக்கு. உங்களுக்கு ரெண்டு பக்கமே ரோடு வந்துடும். உங்களுக்கு ரெண்டு பக்கம் உங்களுக்கு இருபத்தஞ்சு அடி தார் ரோடு வந்துடும். கிழக்கு வடக்கு கார்னர் வீட்டு மனையாகவே வந்திருக்கு. டோட்டலாக ஆயிரத்தி இரநூறு சதுரடி. மிக முக்கியமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அப்ரூவ்டு வீட்டு மனை இது. நம்மளோட சேனல் நேயர்கள் வந்து இந்த மாதிரி கம்மியான சதுரடியில் வந்து ஃப்ளாட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. குறிப்பாக உயிரியல் பூங்கா ரோட்டில் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அவங்கெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பஸ் போகும் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியாவில் அனைத்து வசதிகளுமே உள்ளடக்கிய ஒரு சூப்பரான லேண்டாக வந்திருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் இருக்குது, இபி லைன் இருக்குது, ரோடு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உடனடியாக வீடு கட்டி இருக்கிறதுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இந்த லேண்டு. சேலம் சிட்டி ஒட்டி கார்பரேஷன் லிமிட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லேண்டு. மிக விரைவில் இதெல்லாமே உங்களுக்கு கார்பரேஷன் லிமிட்டில் இணையக்கூடிய ஒரு ஏரியா இது. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க இமீடியட்டாக விசிட் பண்ணுங்கள். வணக்கம்.